வணக்கம். உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் Export Training Rameshkumar YouTube channel மூலம் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். Facebookல் லக்ஷ்மி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். பங்களாதேஷ் நாட்டில் உள்ள இறக்குமதியாளர் என்னிடம் முந்திரி 40 FCL வேண்டும் என்று ஆர்டர் கொடுத்துள்ளார். இந்தியாவிலிருந்து பங்களாதேஷ் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் வேளாண் மற்றும் நறுமணப் பொருட்கள் எவை? அஸ்வினி, புதிய ஏற்றுமதியாளர், அரியலூரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். சார்க் நாடான பங்களாதேஷ் நாட்டிற்கு இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் பல வகையான பொருட்கள், வேளாண் பொருட்கள் மற்றும் நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து 2022-23 ஆண்டில் பங்களாதேஷ் நாட்டிற்கு முந்திரி, ஏலக்காய், சீரகம், பெருஞ்சீரகம், பெருங்காயம், மிளகு, மிளகாய், புளி, புதினா, வெந்தயம், மசாலா தூள், நறுமண எண்ணெய்கள், பால் பொருட்கள், மதிப்பு கூட்டப்பட்ட தானிய பொருட்கள், தானியங்கள், பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள், பதப்படுத்தப்பட்ட பழங்கள், அரிசி, பாசுமதி அரிசி ஆகிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் சார்க் நாடான பங்களாதேஷ் நாட்டிற்கு தரமான வேளாண் மற்றும் நறுமணப் பொருட்களை ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகள் நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது பற்றிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள்.
4-2-2024 ஞாயிற்றுக்கிழமை, 7-2-2024 புதன்கிழமை, 11-2-2024 ஞாயிற்றுக்கிழமை, 18-2-2024 ஞாயிற்றுக்கிழமை, 21-2-2024 புதன்கிழமை, 25-2-2024 ஞாயிற்றுக்கிழமை, 28-2-2024 புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் டாக்டர்கள், என்ஜினியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.